அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, ரிஷபராசியில் குரு. சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த வைகாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சிம்ம ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். பொதுவாக எல்லோருக்கும் நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதமோ ஆறு மாதமோ ஆறு வருடமோ பத்து வருடமோ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு எதிர்பார்த்து தயங்கி தயங்கி நல்லது நடக்கிறது. கெட்டது அப்படி கிடையாது. எதிர்பார்க்காமலே யாரும் யோசிக்க முடியாதபடி வேலையை முடிக்கிறது. இப்போ இந்த இந்த வைகாசி மாதத்தை பார்க்கும்போது நாட்டு மக்கள் மனநிலையும் பஞ்சபூதங்கள் படுத்துகிற பாடம் அளவே இல்லை. குரோதி வருஷ ராஜாவை மந்திரி சனி இந்த மாதம் பார்வை செய்கிறார். ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் வந்து அதிகமாகவே இந்த மாதத்திலிருந்தே தொடங்கும். அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். குரோதி வருடம் என்ன சொல்கிறது என்றால் திருட்டு, கொலை, கொள்ளை இப்படி வந்து ஏகப்பட்டது சட்டத்துக்கு புறம்பாக நடக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அது வந்து வைகாசி மாதத்திலிருந்து மந்திரி குரோதி வருட ராஜாவை பார்வை செய்யும்போது வைகாசி மாதம் பத்தொம்போது முதலே அதெல்லாம் நடைமுறைக்கு வந்துவிடும். இந்த வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டு நாட்களை கொண்டது. சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான் தொழிற்ஸ்தானமான பத்தாவது வீட்டிலே கர்ம ஜீவனஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். பெரும்பாலும் சிம்ம ராசிக்கு பத்தாவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு.
அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், நீ நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இடம் மாற்றங்களும் அரசு வேலையில் உள்ளவர்கள் எதிர்பார்க்கலாம். அதே அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு வழக்கு, வில்லங்க, கோர்ட்டு கேஸு இப்படி சட்ட சிக்கல் இருக்கக்கூடியவர்களுக்கு தீர்வுக்கு வரலாம். ஒரு சிலருக்கு புதிதாக வழக்கு சட்ட சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலும் சிம்மராசி என்பவர்களுக்கு பத்தாவது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது எடுத்த காரியங்கள் ஜெயம் ஆகும். சிம்ம ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே சனி கலத்தரக்காரகன் கலத்தரஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் இந்த ஆண்டு பிற்பாதி பங்குனி மாதம் பதினைந்து வரை ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள், வரன் செட் ஆகும், உடனே திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணத்திற்குண்டான வழியை காட்டுகிறார். கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சிம்மராசி அன்பர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். இல்லைன்னா கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்பட்டு விடும். விபத்து, கீழே விழுவுறது. ஒரு ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ள வேண்டும். சனி பகவான் சிம்மராசியை பாரி செய்யும்போது கெட்ட விஷயங்கள், ஆண் பெண் தொடர்பாக இருக்கலாம், அல்லது மது போதை, இந்த மாதிரி கெட்ட பழக்க வழக்கங்கள் உங்களை ஆட்கொள்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் வந்து சிம்மராசி என்பர்கள் உங்கள் உடலுக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்ட பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நல்லது. பெரும்பாலும் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது கணவன் மனைவிக்குள் ஒரு நல்ல கருத்து வேறுபாடுகள் உண்டு. சில பேருக்கு குழம்புல உப்பு இல்லை, மிளகாய் இல்லை, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சண்டை போட்டு கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் வந்து உங்கள் குடும்ப சண்டையை நீங்கள் வந்து சரி செய்து கொள்ள வேண்டும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த தொழில் வேலை வாய்ப்புகள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை அஷ்டமத்திலே ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ஏற்கனவே நம்முடைய சேனலில் குரு அஸ்தங்கம், சுக்கிரன் அஸ்தங்கம், அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவால் ஏற்படக்கூடிய ஏமாற்றங்கள் உசார் பதிவென்று பதிவிட்டுள்ளோம். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அஷ்டமத்திலே ராகு பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது வைகாசி ஒன்று முதல் ஐந்து வரை செவ்வாய் ராகு ஒரே நட்சத்திர பாகையில் சஞ்சாரம் செய்கிறார்கள். பெரும்பாலும் இரவு நேர பயணங்களில் கவனம்.
உங்களுடைய சேமிப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏமாறுவது, திருடு போவது அல்லது ஏதோ ஒரு வழியில் ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாய் ராகு கூட்டணி என்றாலே செவ்வாய் வந்து சிம்மராசிக்கு நான்காவது வீட்டிற்கும் ஒன்பதாவது வீட்டிற்கும் அதிபதியானவர். உங்களுடைய தாய் தந்தையரே செவ்வாய் தான். அவர் வந்து எட்டாம் வீட்டிலே மறையும் போது தாய்க்கோ தந்தைக்கோ சிறு சிறு உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவுகள் வரும், மருத்துவ செலவுகள் வரும். உங்கள் செயல்பாடுகளால் அவர்கள் வந்து கோவப்படக்கூடிய நிலை கூட வரும். உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் அவர்களிடம் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வரும். சிம்மராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை. அதே மாதிரி வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் இதில் வந்து ஏதாவது ஒன்று செலவுகள், விரைய செலவுகள் வைக்கும். சொத்து பத்து வாங்கக்கூடியவர்கள் டாக்குமெண்ட்டு பத்திரம் கரெக்டாக பார்த்து வில்லங்கம் இல்லாமல் வாங்குவது அல்லது விற்கக்கூடியவர்கள் வில்லங்கம் இல்லாமல் விற்பது உங்களுக்கு நல்லது. வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி மேச ராசிக்கு செவ்வாய் பகவான் வருகிறார். சிம்ம ராசிக்கு சுக பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெறுவது சிறப்பு. சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்கிறார். இந்த குரோதி வருடத்தினுடைய ராஜா வந்து செவ்வாய், மந்திரி வந்து சனி. சனி பகவான் பார்வையில் செவ்வாய், செவ்வாயும் ஆட்சி பலம், சனி பகவானும் ஆட்சி பலம். இப்போ இந்த மந்திரியும் ராஜாவும் கூட்டாக சேர்ந்து ஆலோசனை நடத்தப் போகிறார்கள். இரண்டு பாவிகளும் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது இந்த வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் கொஞ்சம் வந்து சட்ட சிக்கல் அதிகமாக இருக்கும். எதிரிகள், பகையாளி, திருடு, தொலைந்து போகிறது, இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் மக்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் பெரும்பாலும் இரவுல வந்து ஒரு நல்ல காரியங்களுக்கு போவதை தவிர்ப்பது எல்லோருக்குமே நல்லது. செவ்வாய் சனி பார்வையில் இருந்தாலே கலவரம், விபத்து, அடிதடி சண்டை இந்த மாதிரி ஏற்படும். இரண்டு கிரகங்கள் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது எல்லோருமே வந்து நாட்டு மக்கள் பொறுமையாக அவரவர் சேமிப்புகளை அவரவர் பாதுகாத்து கொள்ள வேண்டும். வைகாசி மாதம் ஆறாம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். சுக்கிரன் வந்து ரிஷபராசியிலே ஆட்சி பலம் பெற்று வைகாசி மாதம் முப்பது வரை சஞ்சாரம் செய்கிறார். கர்ம ஜீவனஸ்தானத்திலே சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது சிம்ம ராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் பெரியோர்கள், வயதானவர்கள் யாருக்காவது நோய் வந்து படுத்திருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து ஒரு சிலர் வந்து இறந்து அவர்களுக்கு கர்ம காரியங்கள், ஏம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா கர்ம ஜீவனஸ்தானாதிபதி அஸ்தங்க நிலையில் மறைந்து சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து குருபகவானுடன் கூட்டணி சேர்ந்து பத்தாம் வீட்டில் அமரும்போது ஏம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகிறது.
முன்னோர்களுக்கு, இறந்த பெரியோர்களுக்கு திதி கொடுக்காமல் இருப்பவர்கள், அவர்களுக்கு காரியங்கள் பண்ணாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த வைகாசி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். வைகாசி ஆறு முதல் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி பத்தாம் வீட்டிற்கு புதன் வருகிறார். புதன், சுக்கிரன், சூரியன், குரு நான்கு கிரகங்கள் நான்காம் வீட்டை பரிசும் போது படித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜில் போய் நல்ல கோர்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல கோர்ஸ் எடுக்கலாம். பத்தாவது வீட்டிலே நான்கு கிரகங்கள் கூட்டணி சேரும்போது பேங்கு வேலை, கல்லூரி வேலை, ஆசிரியர்கள், ஜோதிடர்கள் சிறப்படையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் வீட்டிலிருந்து நான்கு கிரகங்கள் நான்காம் வீட்டை பாரி செய்யும்போது பெரும்பாலும் விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை தொழில் ஜீவனம் நன்றாக இருக்கும். சிம்ம ராசி என்பதற்கு சுகஸ்தானத்தை நான்கு கிரகங்கள் பாரி செய்யும்போது ஒரு சிலர் வந்து வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் இப்படி வந்து சில மாற்றங்களை இந்த வைகாசி மாதம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே பத்தாம் வீட்டிலே குருபகவான் வரும்போது பதவி பறி போயிடும், வேலை தொழில் மாற்றம் வரும் அப்படின்னு தான் பஞ்சாங்கங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அது நடைமுறையில் பார்க்கும்போதும் அப்படி தான் இருக்கிறது. வேலை தொழில் மூலம் சிம்மராசி என்பதற்கு அதிக கஷ்டங்களும், தூங்காமல் உறங்காமல் அதிக நேரம் வேலை பணிச்சுமை சிம்மராசி என்பதற்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வைகாசி மாதம் முதல் கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. சிம்மராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதி சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு முயற்சி செய்தால் இந்த மாதம் வந்து கிடைக்க வாய்ப்புண்டு. ஒரு சிலர் வந்து சேமிப்புகள் விரயத்திலிருந்து சேமிப்புகள் கொஞ்சம் உயரலாம் அல்லது சேமிப்புகள் கொஞ்சம் விரயமாகலாம். இரண்டும் கட்டான் பலனாக சிம்மராசி என்பதற்கு இந்த கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே கேதுபகவான் அமர்ந்திருக்கும் போது வாக்கால் பேச்சால் சிம்மராசி என்பர்கள் சாதுரியமாக செயல்படுங்க. யாரையும் வெட்டு வெடுக்குன்னு எடுத்தெறிந்து பேசாதீர்கள். இரண்டாம் வீட்டில் கேதுபகவான் அமர்ந்திருக்கும் போது வாக்கால் பேச்சால் குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார். சிம்மராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.